ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையோ ஒரு ஜோதிட தாள்களையோ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் 11வது மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட முக்கியமான நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ முக்கியமான ஒரு நாளானது வர இருக்கு. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அன்ன பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால இனி ஒவ்வொரு ராசிக்கு நவம்பர் மாதம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த தலையெழுத்துக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் நீங்கள் ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறது வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்கலாம். உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் தான் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆற்றிக்கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இதுதான் அந்த பழமொழிக்கான அர்த்தம். சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானுக்காகவே மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்த்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம்தானே. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. ஆக்சுவலி ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு தான் அன்ன அபிஷேகமானது நடைபெறும். இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் நம்ம கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்க.
ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு மாலை நிலவு உதயமாகறதுக்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு, ஓலாக்கு, அரைப்படி, படி என்று ஏதாவது கட்டாயம் வைத்திருப்பீங்க. டம்ளரில் அரிசியை அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசியை அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆளாக்கிலோ அல்லது படியிலோ நிரம்ப பச்சரிசி வைத்து விடுங்க. அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இதை மொட்டை மாடியில் வைங்க அல்லது பான்களியின் வைங்க. நிலவொளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நில வெளிச்சத்திலே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருங்க. நில ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசியை எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விடுங்க. இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது என்பது நம்பிக்கை. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளே அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய 2 பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்ன அபிஷேகத்துக்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேஷனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும். அதனால தான் மேச ராசிக்கு ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்கிறத ஷேர் பண்ணேன். இப்போ ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ பலன்களை பார்க்கலாம் வாங்க. ஸோ மேசம் ராசிக்காரங்க அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வாழ்க்கையின் அர்த்தத்தை முழுமையாக புரிந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேது குடும்பத்திற்குள் குழப்பங்களை ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகளை உண்டாக்குவார். உறவுகளுக்குள் உங்களுக்கு இடைவெளியை ஏற்படுத்துவார். புதிய நட்புகளால் குடும்பத்திற்குள் குழப்பத்தை உருவாக்குவார். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகு உங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பை வழங்குவார். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும், வருமானம் அதிகரிக்கும், கையில் பணம் புரளும். வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த தாள்கள் வரும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணி இடமாற்றம் ஏற்படும். சிலர் வசிக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். தொழில் அக்கறை அதிகரிக்கும். வீண் செலவு விரயம் குறையும். மனதில் நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்பட்ட பின்னடைவு விலகும்.
விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அப்புறம் பரணியில் பிறந்த மேசம் ராசிக்காரங்க, நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமையும் யோகமும் கொண்ட உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சத்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நன்றாக பழகியவர்களோடு எதிர்ப்பு உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்பு வந்து போகும். அப்புறம் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினரால் செயல்களால் தடுமாற்றம் ஏற்படும். தொழில் மீதான கவனம் குறையும். சிலருக்கு குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். அதனால் கவனமாக செயல்படுவது நல்லது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 8, 10, 12ஆம் இடங்களில் பார்ப்பதால் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபார தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடக்கவில்லையே, வாழ்க்கையில் நிம்மதி இல்லையே என்ற நிலை மாறும். நிம்மதியான உறக்கமும் மனதில் தெளிவும் ஏற்படும். லாபஸ்தான ராகு பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். கலைஞர்கள் பங்கு சந்தையில் ஈடுபடுவோருக்கு ஆதாய கூடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. நெக்ஸ்ட்டு கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த நிலையிலும் சுயமரியாதை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு புதிய பாதையில் நடைபெறக்கூடியதாக இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பணியாளர்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். சிலர் புதிய வீட்டில் குடியேற வைப்பார். சிலருக்கு வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்லக்கூடிய நிலை உண்டாகும். ராசிநாதன் சப்தம அஷ்டமஸ்தானங்களில் சஞ்சரிப்பதால் மனதிற்குள் ஒரு பதட்டம் இருக்கும். மீன் பயம் ஏற்படும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நெருக்கடி இல்லாமல் போகும். எந்தவித பிரச்சனை வந்தாலும் அது வந்த வழி தெரியாமல் விலகி செல்லும். தொழில் லாபத்தை நோக்கி செல்லும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். மனமுறிவு ஏற்பட்டவர்களுக்கு மறுமண வாய்ப்பு உருவாகும். புதன் வக்ரம் அடைவதால் கடன் வாங்கக்கூடிய போது ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது முழுமையாக படித்து பார்ப்பது நல்லது. பங்கு சந்தை விவகார எதிர்மறை பலனை ஏற்படுத்தும். நிதானமுடன் செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். அதனால பண விஷயத்துல எச்சரிக்கை அவசியம். சிலருக்கு புதிய சொத்து வாகனம் சேரும். பிள்ளைகள் வழியே செலவு அதிகரிக்கும். உறவுகளுக்குள் உங்களுக்கு இடைவெளி ஏற்படும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பரிகாரமும் இந்த தாள்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.